வாங்க, சீக்கிரம் வாங்க. எவ்வளவு நேரம் உங்களுக்காக வெயிட் பண்றது?
வந்துட்டேன் வந்துட்டேன், உங்களுக்காக தான் நான் இவ்வளவு சீக்கிரம் வரேன். எப்போதுமே லேட்டா தான் போவேன்.
ஓகே
நீங்க தான் சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்கன்னு சொன்னதுனாலயே நான் மத்தியானம் சாப்பிடாம நைட்டு சாப்பிடாம அங்கேருந்து கார் எடுத்துட்டு வேக வேகமா வந்திருக்கேன் உங்களை பாக்குறதுக்காக.
ஓகே.
உங்களோட பேர் என்ன?
என் பேர் அக்னீஸ்வரி.
அக்னி.
அக்னி ஈஸ்வரி.
ஐயோ, நெருப்பா இருப்பீங்க போலியே. இந்த மாதிரி பேர்லாம் யாருங்க வச்சது உங்களுக்கு?
நானே தான் சூஸ் பண்ணேன்.
நீங்களே வச்சுக்கிட்டீங்களா? அக்னி ஈஸ்வரி சாமி பேரா?
ஆமா,
நெருப்பா இருப்பீங்களா?
இருக்கும்.
தெரியுமா?
அணைக்கிறதுக்கு தான்.
நெருப்பு அணைக்கிறது, அணைக்கிறதா தண்ணி தானே அணைக்கும். தண்ணி ஈஸ்வரி தானே வைக்கணும். அப்ப
இது வந்து அணைக்கிற ஈஸ்வரி.
அணைக்கிற ஈஸ்வரியா? பரவாயில்ல, இது வேற மாதிரி டபுள் மீனிங்ல பேசுறீங்க, வேற எனக்கு வெக்கமா இருக்கு. சரி விடுங்க, நீங்க அணைக்க வேணாம், ஒரு அடி தள்ளியே நிற்போம்.
ஓகே.
இப்ப நீங்க என்ன ஊர்ல இருக்கீங்க?
நான் இங்கே தான், சேலத்துல தான் இருக்கேன்.
சேலத்துல தான் இருக்கீங்களா?
சேலம் கொண்டலாம்பட்டி, கடலூர்.
உங்களோட சொந்த ஊரு கடலூரா?
ஆமா.
எங்க? நான் அரியலூருங்க.
நான் திட்டக்குடி தான்.
ஐயோ, நான் அரியலூர் திட்டக்குடியில எங்க?
திட்டக்குடி தொழுதூர்.
தொழுதூரா? ஐயோ, அரியலூர் டவுன் தாங்க நானு.
ஓகே.
சரி, இப்ப என்ன பண்றேன்னா, நீங்க நம்ம ஊர்க்காரங்க ஆகிட்டீங்க. இப்ப அங்கேருந்து எப்படி இங்க வந்தீங்க?
வீட்டில் இருக்கிற பிரச்சனைனால எங்க போறதுன்னு தெரியாம நான் இங்க வந்துட்டேன்.
எங்க போறேன்னு தெரியாம இங்க யார் மூலியமா வந்தீங்க?
ஆமா, நானே தான் வந்தேன்.
தனியாவே அப்படியே பஸ் ஏறி நீங்க போட்டு வந்துட்டீங்களா?
ஆமா.
வந்து இப்ப எப்படி பழகுனீங்க? எங்க தங்குனீங்க? எங்க என்ன பண்றீங்க?
நார்மலா ஒருத்தவங்க வீட்டில் வந்து ஒரு பையனா இருக்கட்டும் ஒரு பொண்ணா இருக்கட்டும் பிரச்சனைங்கும் போது வெளியே வராங்கன்னா எங்க போறதுன்னு தெரியாது.
ம் ம் ம்
எங்களை மாதிரி thirunangai க்கு வந்து ஊருக்கு 10 பேர் இருப்பாங்க, சரிங்களா?
ம் ஆ
எங்களை ஆதரிக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க.
ஓகே.
ஸோ யாராவது ஒரு நம்மளை வந்து ஆதரிக்கிறதுக்கு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிச்சு.
ம்.
எனக்கு இங்கேயும் ஃபேமிலி இருக்கு. ஃபேமிலினா எனக்கு அம்மா, பாட்டி.
ஃபேமிலின்னா? ம். thirunangai கள்ல.
ஆமா, thirunangai கள்ல எனக்கு அம்மா இருக்காங்க, பொண்ணுங்க.
சரி, இப்போ நீங்க இரு, இரு, நான் முடிச்சிடறேன். இப்போ அம்மா இங்க இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க. நீங்க வரும்போது தனியா வந்திருந்தீங்க. இப்போ எப்படி வந்து இவங்கெல்லாம் பிடிச்சிங்க?
ஆமா.
அம்மாவை அவங்கெல்லாம் கண்டுபிடிச்சிங்க எப்படி?
அம்மா வந்து நான் அவங்க தான் வந்து என்ன சேகரிச்சது.
உங்களை பாதுகாத்து உங்களை.
ஆமா
அப்ப நீங்க அங்கேருந்து இங்க வந்து தான் மாறினீங்களா திருநங்கையாவே?
ஆமா. இல்ல, அதுக்கு முன்னாடி சின்ன வயசுல இருந்தே நான் ஒரு 7th 8th standard இருக்கும்போது நான் என்னுடைய ஆக்டிவிட்டிஸ் வந்து நானே ரியலைஸ் பண்ணிக்கிட்டேன்.
அங்கேருந்து வரும். ஆ. ஓ.
ஸோ அப்போ வந்து நான் இப்படிதான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறப்போ நான் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமா என்னோட இதை இது பண்ணிக்கிட்டேன்.
ம்.
அப்புறம் அப்போ கொஞ்சம் வீட்டில் பிரச்சனை பண்ணாங்க.
ஓகே.
அம்மாவுக்காக என்ன நான் கொஞ்சம் மாற்றிக்கிட்டேன்.
அம்மாவுக்காக. இப்போ உங்க கூட பிறந்தவங்க அக்காங்க என்ன சொல்றாங்க?
அம்மாவுக்காக, அப்பாவுக்காக. அக்காங்க 2 பேர் இருக்காங்க.
நீங்க மாறினது தெரியுமா?
தெரியும்.
தெரிஞ்சு அவங்கள போய் அதுக்கப்புறம் பார்த்தீங்களா?
பார்த்தேன்.
என்ன
முழுசா வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிக்கல இன்னும்.
அக்செப்ட் பண்ணிக்கல. அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? அவங்க வீட்டுக்காரங்க உங்களை என்ன சொல்றாங்க?
கல்யாணம் பண்ணிட்டாங்க.
ஏதாவது அவங்க வீட்டுக்காரங்க உங்க அக்காவை ஏதாவது சொல்லி திட்டுறது வாய்ப்பு இருக்கா?
இல்ல இல்ல, அவங்க அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்ல.
ஏன் உன் தம்பி இந்த மாதிரி போயிட்டான் அப்படி?
ஒரு கோபம் அவங்களுக்கு என் மேல ஒரு கோபமே ஒழிய அக்காங்கள்ட்ட அந்த மாதிரி கோபத்தை காட்ட மாட்டாங்க.
ஆ. ம். காட்ட மாட்டாங்க. ரொம்ப நல்லவங்க அவங்க.
ஆமா.
இப்போ நீங்க வந்து ஏன் என்னை சேர்த்துக்கல, என்னை சேர்த்துக்குங்க, நானும் உங்ககிட்ட பேசணும் பழகணும் அப்பெல்லாம் ஆசையா இருக்கு அப்புறம் உங்க அக்காட்டெல்லாம் பேசுறீங்களா?
அவங்க கோபம் தணிஞ்சதும் நான் கண்டிப்பா நம்மளை சேர்த்துக்குவாங்கிற ஒரு நம்பிக்கை.
எவ்வளோ நாள் ஆயிடுச்சு இப்போ கோவப்பட்டவங்க?
1 இயர் ஆயிடுச்சு.
இப்போ நீங்க மாறி எவ்வளோ நாள் ஆயிடுச்சு?
1 இயர்.
1 இயர் தான் ஆகுது.
ஆமா.
அவங்களோட வயசு
39.
39 வயசா?
ஆமாம்,
இப்ப மாறி இவ்வளோ நாள் கொஞ்ச நாள் தான் ஆகுதா? இங்க வந்து எத்தனை வருஷம் ஆகுது?
ஆமாம். இங்கே வந்து ஒரு 9 வருஷம் பக்கம் ஆயிடுச்சு.
இப்ப நீங்க இங்க வந்து 9 வருஷம் ஆயிடுச்சா?
எனக்கு இங்கே எல்லாமே எங்களோட thirunangai சமுதாயத்தில் வந்து நான் கலந்துக்கிறது போனது வந்ததெல்லாம் ஒரு 10 வருஷமாவே எனக்கு.
10 வருஷமா நீங்க வந்து ஆணா தான் இருந்தீங்க.
ஆமாம்.
இப்பதான் உடல் அமைப்புல ஆணு, மனசுல பெண்ணா இருந்தீங்க. உடல் அமைப்புல இப்ப ஒரு வருஷமா நீங்க மாறிடுங்க. இப்போ மாறுறது எங்க போய் மாறுனீங்க? என்ன ஊர்ல போயிட்டு ஆப்ரேஷன் பண்ணீங்க?
உடல் அமைப்புல இருந்தது ஃபுல்லாவே அப்போ ஒரு 10-15 வருஷமாவே எனக்கு இருந்துச்சு. ஸோ வந்து புடவை கட்டினது வந்து இந்த ஒரு வருஷம்
புடவை கட்டினதுன்னா ஆப்ரேஷன் பண்ணிட்டு புடவை கட்டுறதா? ஒரு வருஷம் ஆப்ரேஷன் என்ன ஊர்ல போய் பண்ணீங்க?
இங்கே தான்
சேலத்திலேயே. எவ்வளவு செலவாச்சு
அதான் ஆச்சு.
அது சொல்லுங்க, தெரிஞ்சுப்போம்.
குறிப்பிட்ட அமௌண்ட்
குறிப்பிட்ட அமௌண்ட்னா 2 ரூபா, 3 ரூபா, 5 ரூபா, 10 ரூபா அப்படியே சொல்லுங்க.
அது நம்மளை பார்த்துக்கிறாங்க இல்லையா, அவங்க தான் செலவு பண்ணுவாங்க.
அவங்களே செலவு, உங்களுக்கு தெரியல.
எங்களுக்கு.
இப்போ அவங்களுக்கு நீங்க சம்பாரிச்சு திருப்பி அவங்களுக்கு கொடுக்கணுமா?
ம்.
அப்படி கடனா தானே செலவு பண்ணியிருப்பாங்க. சில லட்சங்களா சொல்லுங்க. அப்படிதான் கரெக்ட் குறிப்பிட்டு சொல்ல வேணாம். சில லட்சங்கள் அந்த மாதிரி சொல்லலாம்ல.
ஆமாம், ஆமாம்,
ஓகே ஓகே. இப்போ இந்த முகத்துலலாம் தாடி வளரும்ல, இப்போ 36 வயசு இப்போதான் நீங்க வந்து மாறி இருக்குன்றீங்க thirunangaiyயா.
ஆமாம்,
அதுக்கு முன்னாடி முகத்துல மீசெல்லாம் வளர்ந்துருக்குமா?
ஆமாம்.
அதெல்லாம் என்ன பண்ணீங்க?
ரிமூவ் தான் பண்ணுச்சு.
ஷேவ் பண்ணி தூக்கி போட்டீங்களா இல்லை என்ன பண்ணீங்க? அப்படிதான் கேட்குறேன்.
அதுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்கு.
அதே என்ன ட்ரீட்மெண்ட்டு?
ஆயில் வழியா ஆயில்ஸ் யூஸ் பண்ணுறது, எங்களுக்கு லேசர் வந்து.
லேசர்லாம் பண்ணிருக்கீங்களா?
ஆமாம், அந்த மாதிரிலாம்
எத்தனை டைம் லேசர் பண்ணீங்க? அதுக்கு எவ்வளோ செலவாச்சு அது தெரியுமா?
ஆ ஆச்சு.
ஆச்சு ஆச்சுன்றீங்களா வேற எதுவும் சொல்ல மாட்டீங்க. ஏதாவது ஒன்று சொல்லுங்களேன்.
3000 4000
ஒரு ஒரு லேசருக்கு 3000. எத்தனை டைம் பண்ணியிருப்பீங்க?
நான் ஒரு 10 டைம்ஸ் பண்ணேன்.
10 டைம்ல முகத்துல உள்ள எல்லா முடியும் போயிடுச்சா? எந்த முடியுமே இல்லை இப்போ. ஓகே ஓகே. திரும்ப எதுக்கு நான் ஒத்து பார்த்துக்கிறேன், எங்கேயாவது முடி இருக்குதான்னு. பரவாயில்லைங்க, முடியே இல்லை. சரி ஓகே. யாராவது வந்து பெண்களுக்கெல்லாம் நிறைய பேருக்கு முடி இருக்கு அங்கங்க, அவங்களும் லேசர் பண்ணால் முழுமையாக தீர்வு அடையுங்கிறது உங்களை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா அது ஒரு சந்தேகத்திலே இருந்த இதெல்லாம் முழுமையாக அடையுமா பொய்யா அப்படின்லாம் நினைச்சேன். உண்மைதான் அது. 10 டைம்ல சரியாயிடுச்சு. அதுக்கப்புறம் இது வரைக்கும் வளரல. ஓகே. இப்போ பொட்டு வச்சிருக்கீங்களா இங்கே?
ஆமாம்.
இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு உங்களுக்கு? கல்யாணம் ஆனதானப்பா?
ஆ ஆயிடுச்சு,
ஒரு நாங்க thirunangaiyயா மாதிரி ஒரு வருஷம் தான் ஆகுதுங்கிறீங்க, அதுக்குள்ள கல்யாணம் ஆயிடுச்சுங்கிறீங்க.
ஆயிடுச்சு. என்னுடைய நான் பையனாக இருக்கிறச்சே லவ் பண்ணேன்.
லவ். அப்படியா?
ஆமாம்.
அவரு என்ன பண்றாரு?
அவர் வந்து டெக்ஸ்டைல்ஸ் இன்ஜினியரிங்காக இருக்கார், கோர்ஸ் பண்ணிட்டு இருக்காரு.
அப்படியா? அவரு வேற ஏதாவது கல்யாணம் பண்ணி வந்தாரா இல்ல உங்களை தான் முத முதல்ல கல்யாணம் பண்ணியிருக்காரா?
இல்லை இல்லை இல்லை,
எப்படி கோயில்ல கல்யாணம் பண்ணீங்களா இல்ல கோவில்ல?
கோவிலில் தான் போயிட்டு. ஆமாம், கோட்டை மாரியம்மன் கோவில் இங்கே சேலம்.
கோட்டை மாரியம்மன், இங்க சேலம் கோட்டை மாரியம்மன் கோயிலில் திருமணம்.
ஆமாம், ஆமாம்.
யாருக்கு?
அக்னீஸ்வரி.
அக்னீஸ்வரிக்கும் அவங்க அக்னீஸ்வரியினுடைய மனம் கவர்ந்த கல்வனுக்கும் திருமணம்.
ஆமாம்.
என்னைக்கு நடந்துச்சு?
Last year 7th month 10th date,
Last year. பரவாயில்ல,
July 10.
July 10. Okay, நான் அடுத்த வருஷம் வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து வாழ்த்து சொல்றேன். வர வருஷம். சாமி ஏதோ கங்கணம்லாம் கட்டுறீங்க, இது என்ன, எதுக்காக கங்கணம் கட்டுறீங்க?
ஆமாம், என் பொண்ணுடைய ஆசை அது. கோவில் ஆமாம்.
உங்களுக்கு பொண்ணு வேற இருக்காங்களா?
இருக்காங்க.
எப்ப பொண்ணு பிறந்தது உங்களுக்கு?
பொண்ணு பிறக்கல, நாங்களும் தத்து எடுத்துக்கிறது.
தத்து எடுத்துக்கிட்டீங்களா?
இப்போ என்ன வந்து தத்து எடுத்துக்கிறதுக்கு இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி thirunangaiyல வந்து பெத்தவங்களால புறக்கணிக்கப்பட்ட வந்தவங்களை வந்து thirunangai நாங்கள் வந்து
ஓகே ஓகே. ம். இப்போ நீங்க தத்து எடுத்துக்கிட்டு எவ்வளோ நாள் ஆச்சு தத்து எடுத்து?
அவங்களாம் வந்து ஒரு 6-7 வருஷம் முன்னாடி.
நீங்க ஆப்ரேஷன் பண்ண முன்னாடியே தத்து எடுத்துறீங்க அவங்கள.
ஆமாம்.
ஓகே. இப்போ தத்து எடுத்து அவங்க என்ன என்ன ஆசை, எதுக்காக அதெல்லாம் சொல்ல முடியுமா அப்படி?
அவங்கள இப்போ என்னை வந்து எப்படி சொல்றது, என்னை வந்து பாதுகாத்துட்டாங்க இல்லையா, அந்த மாதிரி இன்னும் நிறைய பேர் இருக்காங்க.
ஆ ம்.
அவங்களையும் பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி பெற்றவங்களாலேயோ மற்றவங்களாலேயோ வந்து ப்ராப்ளம் வந்து எல்லாம் வீட்டை விட்டு வெளியே வராங்க இல்லையா.
எந்த பிரச்சனையும் வரக்கூடாது.
அவங்க யாரும் வந்து இப்போ எவ்வளோ பேர் வந்து சூசைட் அட்டன் பண்ணுறாங்க, எத்தனையோ பேர் உயிர் போகுது.
ஆ
ஸோ அந்த மாதிரி போகாமல் என்னை எப்படி ஒருத்தவங்க காப்பாற்றுனாங்களோ அதே மாதிரி வந்து வர பிள்ளைங்களை நானும் காப்பாற்றணும், பார்த்துக்கணும்.
அப்படின்றனால அதை வேண்டிக்கிட்டு எந்த கோயிலுக்கு போயிருக்காங்க?
இல்லை, என் பொண்ணு வந்து கோவில் கட்டியிருந்தா அவளுடைய, ஆமாம், அது அவளுக்கு தான் தெரியும்.
கோயிலை கட்டிருக்காங்களா? எவ்வளோ செலவு பண்ணி? சரி, ரைட், ஓகே. லிப்ஸ்டிக் போட்டுறீங்களா? இப்போ இந்த லிப்ஸ்டிக் வந்து நீங்கள் காஸ்ட்லியாக வாங்குவீங்களா இல்லை ரேட்டு கம்மியாக வாங்குவீங்களா? ஏன்னா பள பளப்புன்னு இருக்கீங்க, உதடு சும்மா கோவா பழம் மாதிரி இருக்கு.
இல்லை, நார்மலான ரேட்டில் வாங்குறது தான். ரொம்ப காஸ்ட்லியெல்லாம் நம்மளால வாங்க முடியாது.
நார்மலாக அப்படியா? லிப்ஸ்டிக் போட்டு எப்படி இருக்கீங்க, போடாமல் எப்படி இருப்பீங்க? இதே மாதிரி தான் இருக்குமா இல்லை அது நார்மலாக இருக்குமா?
நார்மலாக தான் இருக்கும்.
அப்படிங்களா? இப்போ தாலி தங்கத்தில் போட்டுறீங்களா, தங்கம் முலாம் பூசப்பட்டதை போட்டுறீங்களா?
தங்கமெல்லாம் பூசப்பட்டது.
தங்கம் முலாம் பூசப்பட்டது தானே? தங்கத்தில் தாலி கட்டலையா உங்க கணவர்? கேளுங்க, தங்கத்தில் கேளுங்க.
அவருக்கும் கொஞ்சம் வசதியாக இருக்கட்டும் பார்த்து.
ஓ, இப்போ இன்னும் வசதி இல்லையா? சரி, இப்போ நீங்கள் சில பேர் வந்து ரோட்லலாம் அந்த மாதிரி பாலியல் தொழில் பண்ணுறாங்கல்ல, அவங்களால நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவங்க அது பண்ணணும்னு நினைக்கலாமா, வேற வேலைக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா?
அது அது அவங்களுடைய இதுக்காக, விருப்பத்துக்காக.
விருப்பம் பண்ண வேணான்னு உங்களுக்கு தோணலையா? வேணாம் வேற வேலை பண்ணலாம் அப்படிலாம் தோணலையா? ஏதாவது பொட்டி கடை வைக்கிறது, அந்த மாதிரி கடை வச்சு பொழைக்கிறது.
சில பேருக்கு வந்து நம்ம அந்த மாதிரி போக வேணாம்னு தோணும். சில பேருக்கு வந்து நம்மளோட கெரியருக்கு ஏற்ற மாதிரி ஒர்க் பண்ணணும்னு தோணும், நம்ம படிச்சதுக்கு ஏற்ற மாதிரி.
ம்.
சில பேருக்கு வந்து இதுல இந்த ஓரியன்டலாக இருக்கலாம்னு தோணும்.
இப்போ நீங்கள் என்ன ஒரு கலெக்ஷன் மட்டும் பண்ணுறீங்க, வேற தொழில் ஏதாவது பண்ணும் பிற்காலத்தில் ஆசைகள் என்ன ஆசை?
நான் கலெக்ஷனுக்கு மட்டும் போயிட்டு இருக்கு. ஏதாவது எக்ஸாமினேஷன் பண்ணணும், கவர்மெண்ட் எக்ஸாம்,
கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதணும். கவர்மெண்டே தாங்க வேலை தருமா? நீங்கள் சொந்தமாக எதுவும் பண்ண மாட்டீங்களா?
கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதணும்னு ஒரு ஆசை. நல்லபடியாக எழுதிட்டேன்னா கண்டிப்பாக
சரி, ஓகே, எழுதுங்க, நல்லபடியாக ஏதோ ஒரு வேலை கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் கவர்மெண்ட்டை மட்டுமே நம்பாதீங்க. எல்லாரும் கவர்மெண்ட் வேலைக்கு ஆசைப்பட்டா மற்றவங்க என்ன பண்றது? நானும் பொண்ணு கேட்க போறேன் பல இடத்துல. எல்லாம் என்ன தருவாங்க, ஆனால் கவர்மெண்ட் மாப்பிள்ளைக்கு தான் பொண்ணு தருவேன். இருக்கிறது 10 ஜாப்பு தான் கவர்மெண்ட் வேலையில ஒரு ஊருக்கு இருக்கு. எல்லாரும் கவர்மெண்ட் 100 பேர், 100 ஆம்பளை பார்த்தீங்கன்னா 100 பேருக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா?
அந்த 100 பேர்ல நம்மளும் ஒரு ஆளா இருந்தா
அவன் பொண்ணு வீட்டுக்காரனே கேட்கறான், என் பொண்ணு கவர்மெண்ட் மாப்பிள்ளை, என் பொண்ணு கவர்மெண்ட், எல்லா பொண்ணை பார்த்தவனும் அதான் நினைக்கிறான். எல்லாரும் நல்லா அப்படியே லம்ப லம்பா தூக்கிட்டு வரணும்னு நினைக்கிறான் பணத்தை. நடக்குமா? ஒரு சிலருக்கு எல்லாருமே ஆசைப்படக்கூடாதுல்ல. நம்ம வந்து எப்படின்னா வேற இடத்துல சாதிக்கலாம். கவர்மெண்ட் ஜாப்ல மட்டும் சாதிக்காம நீங்க வந்து பிரைவேட்டா ஒரு பொட்டி கடை வைக்கிறேன் அந்த மாதிரி ஏதாவது சாதிக்கலாம். இல்லை பெரிய பிசினஸ் மேன் ஆகலாம், பிசினஸ் thirunangai ஆகலாம், transgender அப்படின்ற மாதிரி யோசிக்கலாம். ஏன்னா இப்போ நீங்க கவர்மெண்ட் ஜாப் பண்ணீங்கன்னா 10,000 சம்பளம் 1 லட்சம் சம்பளம்னா 2% அதிகமாக இருக்கும். அதாவது ரிட்டையர் ஆகும்போது இப்போ நீ 2% டபுள் மடங்கு அதிகமாக இருக்கும். ஆனால் நீங்கள் பிசினஸ்னா டார்கெட்டே கிடையாது. நீங்கள் எவ்வளோ உழைக்கிறீங்க அவ்வளோ அவ்வளோ காசு வந்துட்டே இருக்கும், பணக்காரன் ஆகிட்டே இருக்கலாம். அப்போ பிசினஸ் பண்ண ட்ரை பண்ணுங்களேன்.
இப்போதைய ஆசை வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதணுன்றது.
சரி, ஓகே, கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுங்க, அதுலேயும் பாஸ் ஆகுங்க.
மேலே மேலே வர
பின்னாடி வந்து கவர்மெண்ட் ஜாப்பும் பண்ண, இது இப்போ பிஸ்னஸும் பண்ணுங்க.
கண்டிப்பா
இப்போ புடவை கட்டுறீங்களா? இந்த புடவை அப்படியே சூப்பராக இருக்குது. இந்த புடவை எங்கே வாங்குனீங்க?
கடையில தான் வாங்குச்சு.
அது நல்லா இருக்கு. என்ன ஊரில் வாங்குனீங்க?
இங்கே சேலம் தான்.
சேலம் தானா? எவ்வளோ அந்த புடவை?
இது 600-700.
700க்கு சூப்பராக. என்ன புடவைக்கு பேர் ஏதாவது இருக்கா? இருந்தால் சொல்லுங்களேன். ஏன்னா நிறைய லேடிஸுங்களாம் காட்டன் சாரி அயன் பண்ணி கட்டுறீங்களா, அயன் பண்ணாமல் கட்டுறீங்களா?
இல்லை, இது காட்டன் சாரி தான், நார்மலாக காட்டன் அயன் பண்ணாம.
அயன் பண்ணாம. ஏன்னா நல்லா மடிப்புலாம் பக்கா போட்டு கட்டுறீங்க. சில பொண்ணுங்கெல்லாம் மடிப்பே போட தெரியாது, மடிப்பே கட்ட தெரியாது கட்டுவாங்க.
இது ஃபர்ஸ்ட் டைம் இப்போதான்
ஃபர்ஸ்ட் டைம் தான் சூப்பராக மடிப்போ கட்டுறீங்களே. ஏன்னா நீங்க அங்கேருந்து வரும்போது பார்த்தேன், உண்மையாலுமே transgender அப்படின்றத விட உண்மையிலுமே ஒரு பொண்ணு தான் வராங்க, ஒரு லேடி யாரோ வராங்க போல, யாரோ அக்கா வராங்க அப்படின்னு நினைச்சேன். கடைசியா நீங்க ஒரு transgender அக்காவா இருக்கீங்க. நேரில் வந்த அப்புறம்
அது ஆக்சுவலி கிழிஞ்ச புடவையா இருந்தாலும் அதை வந்து அள்ளி கட்ட மாட்டோம். அதை மடிப்பெடுத்து கட்டணும் அப்படிங்கிறதுக்காக எங்களோட அசிங்கமான புடவை கூட அழகா காட்டுறது தான் நாங்க.
கரெக்டாக தான் மடிப்பு கரெக்டாக எடுக்கிறீங்க. அது நிறைய பேர்த்து எடுக்க தெரியல. ஓகே, அதான் அதுதான் thirunangai யோட ஒரு அற்புதமான விஷயம். அதை தெரியாம தான் நிறைய பேர் நிறைய நிறைய பெண்கள்லாம் வந்து இவங்க மட்டும் எப்படி இவ்வளவு அழகழகா புடவை கட்டுறாங்கன்னு பொறாம போடுறாங்க அவங்க மேல. நீங்க அவங்களுக்கு சொல்லுவீங்களா, இது இந்த ஊர்ல தான் எடுத்தேன், நீங்க போய் அங்க எடுங்க அப்படின்னு யாராவது பொண்ணுங்கள்ட்ட சொல்லிடுறீங்களா? உங்கள்ட்ட யாராவது கேட்டிருக்காங்களா?
நிறைய பேருக்கு சொல்லிக் கொடுப்போம்.
ஓகே. இந்த பிளவுஸ்லாம் அந்த எங்க தைக்கிறீங்க?
நார்மலா ஒரு லேடிஸ் லேடிஸ்க்கு தான் கேட்குறேன்.
நார்மலா லேடிஸ் தான் தப்பாங்க. உங்க ஊர்ல நல்லா தச்சிருக்காங்களேன்னு கேக்குறேன். உங்க ஊர்ல யாராவது கேட்டா சொல்லுவாங்க, சொல்லுவீங்களா?
சொல்லியிருக்கேன். இது அம்மா எனக்கு பிளவுஸ் தைச்சு ஸ்டிச் பண்ணி கொடுத்தது.
ஓ, அவங்களேவா?
அவங்களே எனக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்தாங்க.
உங்க அம்மா டைலரிங் தெரியும், மத்தவங்க லேடிஸும் தெரியும்.
ஆஹா, இல்லை இல்லை, அம்மாவோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க அங்கே டைலரிங் பண்ணுறாங்க. ஸோ அவங்க வந்து தைச்சு.
ஓகே. யாராவது கேட்டாலும் அட்ரஸ் தான் சொல்லுவீங்க, ஏன்னா நல்லா தச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி.
ம்.
ஏன்னா இவ்வளவு வளையல் போட்டுறீங்களா? ஒன்றா வளைகாப்பு நடந்துச்சா?
இல்லை, இது கோவில் விசேஷங்கிறதுனால இது கட்டு.
ஓ, வளையல் போட்டுறீங்க மங்களகரமா. ஒரு முக்கியமான கேள்விங்க.
ம்.
ஏன்னா நான் எந்த டிவி சேனல்ல திறந்தாலும் இந்த நீயா நானா என்னென்னமோ தமிழா தமிழெல்லாம் வச்சிருக்காங்க. இதெல்லாம் இந்த பெண்களை பேட்டி எடுக்கிறாங்க. சினிமா நடிகை கேட்டா நான் 5000 சாரி வச்சிருக்கேன்னு ஒரு சினிமா நடிகை சொல்லுது. நார்மலா குடும்ப பொண்ணை கேட்டா நான் 1000 சாரி வச்சிருக்கேங்குது. அதை மீறி ஒரு டிவி சேனல்ல பாக்குறேன் நான் 10,000 சாரி வச்சிருக்கேங்குது. இப்ப நீங்களும் அவங்களோட உணர்வு, பெண்களோட உணர்வு உங்களுக்கு இருக்குல்ல, நீங்களும் புடவை கட்டுறீங்களா?
ஆமாம்.
உங்க வீட்டுல எத்தனை சாரி வச்சிருக்கீங்க?
இங்கே என்கிட்ட ஒரு 700 சாரீஸ் இருக்கு.
ஐயோ அம்மா, 700 சாரியா?
ஆமாம்.
நான் ஒரு வருஷத்துக்கு புடவை கட்டினாலே 365 புடவை தானே கட்ட முடியும். 2 வருஷத்துக்கு புடவை வச்சிருக்கீங்களா? டெய்லி ஒன்று ஒன்று கட்டுவீங்களா?
ஆ.
பரவாயில்லையாங்க. டெய்லி ஒன்று ஒன்றா. அப்போ நாங்களாம் 4 4 சட்டை 4 பேண்ட்டு தான் வச்சிருக்கோம். மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டு கிழிஞ்சதுக்கு அப்புறம் வேற எடுத்துக்கிறோம்.
எங்களோட அழகை நாங்களே செதுக்கிக்கிறோம்.
நாங்களும் தான் செதுக்க டைப் பண்றோம். இப்படிதான் வயிறு செதுக்குது, அப்புறம் பிதுங்கிட்டு போகுது. இப்படி உடம்பு வயசா வயசாக எக்ஸசைஸ் எவ்வளவுதான் பண்ணாலும் குறையவே மாட்டேங்குது.
thirunangai யை பொறுத்தவரையும் அழகை வந்து நாங்களே செதுக்குவோம்.
செதுக்குன்னா உளி வச்சு செதுக்குவீங்களா?
இல்லை இல்லை, அது எப்படி பண்ற ட்ரெஸ்ஸிங் கோடா இருக்கட்டும்.
ட்ரெஸ்ஸிங்ல போட்டு செதுக்குறீங்க.
ஆமா ஆமா.
நம்ம ஜிம்முக்கெல்லாம் போவீங்களா? அதெல்லாம் கிடையாது. ஆனா கண்ட்ரோலா வச்சிருக்காங்க எல்லாரும். நம்மளால கண்ட்ரோலா வைக்க முடியல. சாப்பிட்டீங்களா?
ஆ.
என்ன சாப்பாடு சாப்பிடுங்க?
தோசை.
தோசையா? எனக்கு பசிக்குது, வாங்கி தரீங்களா சாப்பாடு?
வாங்க சாப்பிடலாம்.
பரவாயில்லையே, வாங்கி தரேன் உடனே சொல்லிட்டீங்க. ஏன்னா நிறைய பேர் பார்த்தோன்னா, யோ என்கிட்ட எங்க காசு இருக்கு, கலெக்ஷனே இல்லை, நீ எனக்கு வாங்கி கொடு அப்படிம்பாங்க. நீங்க வாங்கி தரேன்றீங்க. இருந்தாலும் இந்த ஒரு அன்பு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. நீ இந்த சொன்னதே எனக்கு போதும். நான் போயிட்டு பிரியாணி சாப்பிட போறேன். உங்களுக்கு பிரியாணி வேணுமா?
இல்லை வேண்டாம், நான்வெஜ் சாப்பிட மாட்டேன்.
இல்லை நீ வாங்க, அது என்ன வெஜிடபிள் பிரியாணி சாப்பிடுவான். பிரியாணின்னா நான் நான்வெஜ் மட்டும் தான் இருக்கா? காளான் பிரியாணி இருக்கு, என்னென்னமோ பிரியாணி இருக்கு. வாங்க, அதெல்லாம் சொல்லி நம்ம பிரியாணி விளம்பரப்படுத்த வேணாம். வாங்க போய் சாப்பிடலாம். நம்ம பிரியாணி சாப்பிட்டு போவோம்.
ஓகே.
பிரியாணி சாப்பிடுவீங்களா? தோசை கொஞ்சம் தான் சாப்பிட்ருவீங்க. பிரியாணி சாப்பிடுவாங்க போவோம்.